நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள வெங்கட்ராமன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு ஒரு பொன்மொழி உண்டு. உண்ணும் உணவே நமக்குள் அதிசயப்பட வைக்கும் மாற்றத்தை உண்டாக்கும். உடல் ஆரோக்கியம், தோற்றத்தை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும் சக்தியை நாம சாப்பிட்ற சாப்பாடு தான் கொடுக்குமா. தினமும் அஞ்சு கப் பழச்சாறு அல்லது காய்கறி சாறு குடிக்கணும். முதுமையை தவிர்ப்பதில் நோய் எதிர்ப்பு சக்திக்கு முக்கிய பங்கிருக்கு. நார்ச்சத்து அதிகமுள்ள பழங்கள், காய்கறிகளை சாப்பிட்றதுனால நம்முடைய இளமை தக்க வைக்கப்படுகிறது. தாவர எண்ணெய் வகைகளையே சமையலுக்கு பயன்படுத்தணும். தினசரி எட்டுலேருந்து பத்து டம்ளர் தண்ணி குடிக்கணும். நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் அல்லது திடம் திரவ பொருட்களில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கான்னு பார்த்துக்கணும். இது முதுமை வராமல் தடுக்குது. கேரட், ஆரஞ்சு போன்றவற்றை அதிகம் எடுத்துக்கணும். வெங்கட்ராமன் சார், புகைப்பிடிக்கிறது நமது உடல் நலனுக்கு மட்டுமல்ல, நமது சூழலுக்கும் அதிக கேடு விளைவிக்கும். அதே போல மது, போதைப் பொருட்களை உபயோகிப்பது நமது முகத்துல தோலை சுருக்கும். இதனால இளமையிலேயே முதுமை தெரிய துவங்கும். வெதுவெதுப்பான தண்ணியில ஒரு டம்ளர் தண்ணியில சின்ன எலுமிச்சம்பழம் பாதி அளவு வெட்டி பிழிஞ்சி அதோட ரெண்டு மூணு தேக்கரண்டி தேன் கலந்து சாப்பிட்டா நாம சாப்பிட்ற காஃபிக்கு மாற்று பானமா விளங்கும். இது காஃபி டீயை விட பத்து மடங்கு சுறுசுறுப்பை தருமா. இப்படி இயற்கையான உணவு வகைகளை விட்டுட்டு செயற்கை சமாச்சாரங்களுக்கு போய் தான் நம்ம உடல்நிலைக்கு கேடு வந்தது. நமது சுற்றுப்புறச் சூழலுக்கும் கேடு வந்தது. Hydrogen cyanide, ammonia, urethane, acetone, toluene, arsenic, methanol, phenol, butane, cadmium, polonium, benzopyrene, vinyl chloride இப்படி ஏகப்பட்ட ரசாயனங்கள், நச்சுக்கள் சேர்ந்த கலவை தான் சிகரெட், புகைப்பழக்கம். இதை வாயில வச்சு ஸ்டைலாக ஊதி புகையை வெளியே விடுறதென்ன, உள்ளுக்கு இழுக்கிறதென்ன, தேவையில்லாதவற்றை நாமே காசு கொடுத்து வாங்குறோம். காசு இல்லாமல் கிடைக்கும் உடற்பயிற்சி செய்தா பல நன்மைகள் செய்கிறோமா? இளமையை தக்க வைப்பதில் மூளைக்கு முக்கிய பங்குண்டு. அதனால மூளையை சுறுசுறுப்பாக்கும் விளையாட்டுகளில் ஈடுபடணும், உடற்பயிற்சி செய்யணும். வெங்கட்ராமன் சார், ஒருவர் தானே புகைப்பான சிகரெட்டை தீ வச்சு இழுக்கும்போது உட்கொள்ளும் புகையை தன்னிச்சை புகைத்தல், ஆக்டிவ் ஸ்மோக்கிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த புகையை பிறர் உட்கொண்டால், உள்ளிழுத்தால் பிற இச்சை புகைத்தல், பாசிவ் ஸ்மோக்கிங் என்கிறோம். ஒருத்தர் விடும் புகை அவரை மட்டுமல்ல, கூட இருப்பவர், அந்த சூழல் எல்லாத்தையும் பாதிப்படைய செய்யுது. ஆக்டிவ் ஸ்மோக்கர் வெளியிடும் புகை துகள்கள் காற்று துகள்களுடன் கலந்து நம்மை சுற்றி வரும்போது அந்த துகளின் கன அளவு மூணு புள்ளி ஐந்து மைக்ரான் ஆகுது. இந்த சுவாச புகை நுரையீரல் அழற்சி நோய், புற்றுநோய்களுக்கு காரணியாக இருக்கு. புகை நமக்கு பகை. எப்போ புரிஞ்சுக்குப்போம்? பாலுக்கும் கல்லுக்கும் வித்தியாசம் இருக்கு. உணருவது எப்போது? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.